வாழ்க வையகம், வாழ்க வையகம். குரு வாழ்க, குருவே துணை. மூன்றாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு ஐயுணர்வு. உருவம் சுவை மணம் ஒலி ஒளியவைந்தை உணர்ந்து கொள்ளுதல் ஐயுணர்வெனப்படும். உருவம் சுவை மணம் ஒலி ஒளியவைந்தை உணர்ந்து கொள்ளுதல் ஐயுணர்வெனப்படும். அருவமாய் சக்தியாய் அனைத்துக்கும் மூலமாய் அறிவாய் உளவொன்றை அகத்துணர்தல் மெய்யுணர்வாம். அருவமாய் சக்தியாய் அனைத்துக்கும் மூலமாய் அறிவாய் உளவொன்றை அகத்துணர்தல் மெய்யுணர்வாம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்தொம்போது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி ஐயுணர்வு. உருவம், சுவை, மனம், ஒலி, ஒளி இவ்வைந்தை உணர்ந்து கொள்ளுதல் ஐயுணர்வெனப்படும். அருவமாய் சக்தியாய் அனைத்துக்கும் மூலமாய் அறிவாய் உள ஒன்றை அகத்துணர்தல் மெய் உணர்வாம் அப்படிங்கிறாங்க குரு. இப்போ உயிரினங்களில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், தொடு உணர்வு தோல், தொடு உணர்கருவி. அதே போல் சுவை உணர்வு நாக்கு, வாசனை உணர்வு மூக்கு, ஒளி உணர்வு கண்ணு, ஓசை உணர்வுக்கு காது. இந்த ஐந்து புலன்கள்னு இதை நம்ம சொல்கிறோம். நம்ம உடம்புக்குள்ள காந்த சக்தி இருக்குங்க. அந்த காந்த ஆற்றல் சுற்றிட்டு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா பொருளுக்குள்ளும் விண் அப்படிங்கிற நுண்ணிய துகள்கள் இருக்கும். அதே போல் நம்ம உடம்புக்குள்ளே கோடான கோடி, கொஞ்சமெல்லாம் இல்லை, கோடான கோடி விண் துகள்கள் சுற்றிட்டு இருக்குங்க. எந்த ஒன்று சுற்றினாலும் அதிலிருந்து ஒரு அலை வருங்க. அதுதான் காந்தம்னு வச்சுக்கோங்க.
இப்போ இந்த காந்தத்தை நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னா, நிமிர்ந்து உட்காந்துட்டு ரெண்டு கையும் தட்டுவது போல் சேர்த்துக்கோங்க. கண்ணை மூடிட்டு அந்த உள்ளங்கையை கவனிங்க. ஆனால் கை தட்டாதீங்க, தட்டுற மாதிரி பக்கத்தில் கொண்டு வாங்க, அப்புறம் பின்னோக்கி கையை எடுத்துகிட்டு போங்க. அப்படி கண்ணை மூடிட்டு ஒரு கொஞ்சம் தடவை ஒரு கொஞ்ச நேரம் அப்படி செய்யுங்களேன். கையை முன்னும் பின்னும் அசைச்சிங்கன்னா அந்த காந்த சக்தியை உள்ளங்கையில் நீங்கள் உணர முடியும். அப்படியே ஏதோ இழுக்கிற மாதிரி இரு இழுக்கும், கையை பக்கத்தில் கொண்டு போனால் தள்ளி விடுற மாதிரி தள்ளிவிடும். இதுதான் அட்ராக்டிவ் அண்ட் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், சரிங்களா? இதுதான் காந்த சக்தி. இந்த ஆற்றலை நல்லா நினச்சிக்கோங்க. அக்கௌண்ட்டில் நம்ம பணம் எவ்வளோ வச்சுருந்தா சந்தோஷப்படுவோமோ அந்த மாதிரி இந்த உடம்புக்குள்ளே இந்த சக்தி நிறைய இருந்ததுன்னா அதுதான் நம்மளோட அக்கௌண்ட்டு சேவிங்ஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த காந்தம் தான் எல்லா வேலையும் பண்ணுது. இந்த காந்தம் பார்த்திங்கன்னா அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக அது எப்பொழுதுமே தன்மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அது என்ன தன்மாற்றம் அப்படின்னா, யாரும் அதுக்கு கட்டளையெல்லாம் போட மாட்டாங்க, தானே அதுவே மாறிடுது. ஒரு டப்பாவில் மூடி போட்டு ஒரு பருப்பு எதையாவது வச்சுட்டு எங்கேயோ ஊருக்கு போயிட்டு வந்து திறந்து பார்க்குறோம், அரிசியோ பருப்போ வண்டு வந்துடுது. அது யாராவது சொன்னாங்களா? தானே தானே மாறுச்சு. அதுபோல் ஒன்று இன்னொன்றாக அதுவே மாறுவதற்கு பெயர் தன்மாற்றம். இதில் இந்த அழுத்தம் அப்படிங்கிற ஆற்றல் ரெண்டு வேலையை செய்யுதுங்க. ஒன்று கொல்லும் வேலை, இன்னொன்று தள்ளும் வேலை. அதாவது அட்ராக்ஷன் அண்ட் ரிப்புல்ஷன் அந்த டியூட்டிங்க. இந்த காந்தந்தான் தன்மாத்திரை அடையும் போது வெளிச்சமும் சவுண்டுமாக மாறிக்கிட்டே இருக்கும். அதை மின்சக்தின்னு சொல்கிறோம், எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்கிறோம். இதே காந்தந்தாங்க வாசனையாகவும் சுவையாகவும் மாறுது இல்லையா, டேஸ்ட்டாக. அதுக்கு கெமிக்கல்ஸ் சேஞ்சஸ் நடக்குது, ரசாயனம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த காந்தம் அப்படி மாறுச்சுன்னா அது ரசாயன சேஞ்சஸ் கிடச்சிருது. இந்த ஆற்றல்கள் எல்லாம் ஒன்றா கூடி நம்ம உடம்பு இயக்கத்தை ரொம்ப அழகாக நடத்திட்டு வராங்க எல்லாரும். அப்படி உடம்பை அவங்க சேர்ந்து நடத்தும் போது ஒரு கொஞ்சம் பகுதி பார்த்தா உடம்புலேருந்து வலிஞ்சு போகும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இந்த உடம்புக்குள்ளே அடைச்சி வச்ச மாதிரி இருக்கிற இந்த காந்த சக்தியெல்லாம் உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குது இல்லையா, அது வேற தன்மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த நில உலகத்துக்கு ஈர்ப்பு ஆற்றல் வேற இருக்கும் இல்லைங்களா, கிராவிட்டி. அதுக்கு எதிர்ப்புறமாக மேல் நோக்கி போகணும். அப்படி அது போகும்போது ஆங்காங்கே ஒரு ஓட்டைகளை பொத்தலை போட்டு இருந்து பார்த்தீங்க. அந்த மாதிரி ஓட்டைகள் வருவது தான் ஐந்து உணர்கருவிகளான இந்த புலன்கள் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எப்போதுமே தோலில் பார்த்தீங்கன்னா அழுத்த அதை நம்மளால் உணர முடியுது. நாக்கில் சுவை, அது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த அலைகள் உடம்புக்கு வெளியில் போயிட்டு அப்படி பார்க்கும்போது வெளியில் இருக்க பொருளில் இருந்தும் அதே போல் அலைகள் வரும். அப்போ அந்த அலைகளோடு இது போய் மோதுது இல்லையா? அப்போ அந்த அலை தடுக்கப்பட்டு என்ன ஆகுங்க, ரிவர்ஸில் வருவாங்கல்ல. எந்த அளவுக்கு ரிவர்ஸில் வாராங்களோ அந்த அளவுக்கு உடம்புல இருந்து ஜீவகாந்த ஆற்றல் தூண்டப்படுங்க, அந்த காந்தம் தூண்டப்படும். இதை எப்படி புரிஞ்சுக்கலான்னா, நம்மளை ஒருத்தவங்க தள்ளுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள விட பலமாக நாம் சக்தியெல்லாம் கொடுத்து தள்ளுவோம். நம்மக்கிட்ட சக்தி இருந்தால் தானே கொடுத்து தள்ள முடியும். அதுபோல் காந்தம் இருந்தால் தானே எழுச்சி பெற்று மேலே வர முடியும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி செயல்படுது. இப்போ சக்தி இருந்தால் தள்ள முடியும், சக்தி இல்லைன்னா விழுந்துருவோம். அதுமாரி காந்தம் இருந்ததுன்னா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். காந்தம் இல்லைன்னா கஷ்டங்க. அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் ஹாப்பியாக இருக்கலாம், பணம் இல்லைன்னா பார்த்து தான் செலவு பண்ணணும். ஐந்து புலன்கள் வழியாக அது ஓடி போய்கிட்டே இருக்குது, அதை பார்த்துக்கணும். அப்போ எந்த அளவுக்கு தூண்டப்படுது, அப்போ டெம்ப்ட் ஆகுற போது மனசு எந்த அளவு இருக்குது, அப்போ நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். அப்போ விரைவு இதை தான் அந்த மனசு என்ன பண்ணுது, உணர ஆரம்பிக்குது. பார்த்திங்கன்னா உணர்வாக இந்த விஷயங்களை எல்லாம் இந்த ஐந்து புலன்களில் இருக்கக்கூடிய பாதை வழியாக இந்த ஜீவகாந்தம் பஞ்சத்தன்மாத்திரைகளாக மாறி வெளியில் போய்கிட்டே இருக்குது இல்லையா? அப்படி செதறுவதற்கு தான் ஐ உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவகாந்தம் உடம்பை விட்டு வெளியில் போகிறாங்க, எப்போதும் அது போய்கிட்டே இருக்குது. அதுதான் ஐ உணர்வு. அது உங்களுக்கு தெரியும். இந்த புலன்களை பொறுத்து ஓரறிவு, ஈரறிவு, மூணறிவுன்னு நம்ம வந்து வகைப்படுத்துகிறோம். வெறும் தொடு உணர்வு மட்டும் இருந்தால் அது ஓரறிவு உயிரினம். அதோடு சேர்ந்து நாக்கும் வந்துருச்சு, வாய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது ஈ ஈரறிவு உயிரினமாக இருக்குது. அதுமாரி தோல், நாக்கு, மூக்கு இருந்ததுன்னா மூணறிவு. தோல், நாக்கு, மூக்கோடு சேர்த்து கண்ணு வந்துருச்சுன்னா நாலறிவு உயிரினம். அதோட காதும் வந்துருச்சுன்னா ஐந்தறிவு உயிரினமாக ஆயிடுது. இப்போ ஆறாவது அறிவாக என்ன இருக்குது? மனசு. இது புலன்கள் புரிஞ்சுக்க முடியுமா? புலன்களுக்கு எட்டுமானா இந்த ஃபைவ் சென்ஸ் ஆர்கன்ஸுக்கு எட்டாதுங்க. ஏன்னா இந்த இறைவெளி இருப்பு நிலை இருக்கு இல்லைங்களா, யூனிஃபீல்டு ஃபோர்ஸு, அந்த அதுவும் உயிர் எனர்ஜி பார்ட்டிக்கிள், அதுவும் இந்த காந்த ஆற்றல் மேக்னட்டிசம் இருக்கு இல்லைங்களா, இந்த மூணையுமே உணர்ந்துக்கக்கூடிய கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா மூளை தான். அந்த அற்புதமான ஆற்றல் தான் ஆறாவது அறிவு. இது மறைப்பொருளாக இருக்குது நம்மக்கிட்ட. இது உணரு உணர்ந்து கொ கொள்ளும். நம்ம உடம்புக்கும் அதுதான் உதவி புரியும். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பார்த்திங்கன்னா பஞ்சத்தன் மாத்திரையில் இந்த பஞ்சத்தன் மாத்திரையில் டிஃப்ரெண்ட் அளவு அவ்வப்போது வேறுபடுமானா வேறுபடும். கருவமைப்பு, சாப்பாடு, நம்ம செய்கிற செயல்கள், யோசிக்கிற எண்ணங்கள், கோள்களோட நிலை, தற்செயலாக ஏதாவது வரக்கூடிய அதிர்ச்சி எது வேணால் இருக்கலாம், உடம்புக்கோ மனசுக்கோ. இதனாலெல்லாம் ஏற்ப உடம்புல பார்த்திங்கன்னா ரியாக்ஷன்ஸ் நடக்கும். அவ்வப்போது அந்த வேறுபாடு இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோன்னு வைங்களேன். இப்போ ஒரு என்ன சொல்லலாம், ஒரு அல்வா சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு இருபது யூனிட்டு இனிப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பேசிக்காக நம்ம உடம்புல ஒரு ரெண்டு யூனிட் இனி இனிப்பு சுவை இருக்குது. இப்போ அல்வாவை நாக்கில் வாயில் வச்சாச்சு. வச்ச நிமிஷம் உடம்புக்குள்ளேருந்து காந்த சக்தி எழுச்சி பெறும் இல்லைங்களா? அது பஞ்சத்தன் மாத்திரை மாறி அப்படி வருவாங்க. வரும்போது ரெண்டுலேருந்து பதினெட்டு அளவுக்கு உயர்ந்துக்கிட்டே வரும்போது நமக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் அது நல்ல இன்பமாக இருக்குங்க. இருபது யூனிட்டை தொற்றுச்சு, அதுக்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியாது. பார்த்திங்கன்னா திகட்டல் வந்துடும். இந்த நேரத்தில் ஒரு காஃபியை குடித்தா டேஸ்ட்டு தெரியுமா? காஃபியில் எவ்வளவு யூனிட்னா அதில் ஒரு அஞ்சு யூனிட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இனிப்பு நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது, உணர்ந்துக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறோம், கொஞ்சம் தண்ணியை சாப்பிட்றோம், இல்லை காரம் கூட சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறோம், அல்லது கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த யூனிட் வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது, தானே மாறுது, திரும்ப தன்மாற்றம் அடைஞ்சு கீழே வந்துக்கிட்டே இருக்குது. அது நல்லா ரெண்டு யூனிட்டுக்கு வந்துருச்சு. இப்போ காஃபியை குடிங்க, டேஸ்ட்டு தெரியும். ஏன்னா காஃபியில் அஞ்சு யூனிட் இருக்குது, ரெண்டுலேருந்து இப்போ மூணுங்கிறது உயர்வு தானே. அப்போ ஜீவகாந்தம் நமக்கு எவ்வளவு இருந்ததுன்னா நிறைய விஷயங்களை நம்ம செஞ்சுக்கலாம் ஐந்து புலன்கள் மூலியமாக. ஜீவகாந்தம் செலவானுச்சு வறண்டு போச்சுன்னா நமக்கு கஷ்டங்க. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் பார்த்திங்கன்னா. அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஸ்வீட்டை சாப்பிடும்போது அந்த ஸ்வீட்டில் இருந்து அல்வாவிலேருந்து தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது தப்பு. இதை தான் நம்மளோட ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டு. இதில் ஒரு புதிர். ஏன்னா நம்ம ஜீவகாந்த ஆற்றல் தூண்டப்படுது. எதனால்? அல்வானால். அல்வாவை வச்சதுனால ஜீவகாந்த ஆற்றல் தூண்டப்படுது இல்லையா? அது எந்த அளவுக்கு தூ தூண்டுதோ உயர்ந்து வருதோ அந்த அளவை தான் நம்ம உணர்றோம். அப்போ இனிப்பு சுவை அல்வாவில் இல்லையா, ஜீவகாந்தத்தில் தான் இருக்கானா. ஜீவகாந்தம் எந்த அளவு தூண்டப்படுதோ அந்த அளவு தான் இன்பம். அப்போ ஒரு தடை ஏற்படுது, அதனால் நமக்கு இன்பமோ துன்பமோ ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு உணர்வுகளுக்கிடையே ஒரு என்ன டிஃப் பேதம் அதை பார்க்குறோம். இது மூணும் சேர்ந்து தான் காக்னிஷன், எக்ஸ்பீரியன்ஸ், டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எந்த தடை, இன்ப துன்ப அனுபவம், பேதம் உணர்தல், இது மூணையும் பர்செப்ஷன், அதாவது உணர்தல் அப்படிங்கிற செயலோட பிரிக்க முடியாத மூலக்கூறுங்க இது. இது மூணும் இருந்தால் தான் உணரவே முடியும். சரிங்களா? இந்த விளக்கத்தால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம செய்கிற செயல்களாலோ அல்ல சுச்சுவேஷனோட தாக்குதல்களாலோ இந்த ஜீவகாந்த ஆற்றல் தன்மாற்றம் அடைஞ்சு டிஃப்ரெண்ட்டாக வேறுபட்டு அதனால் ஒவ்வொரு அலையும் என்ன பண்ணுது, உடம்பு செல்லு, மூளை செல்லு எல்லாத்துலேயும் மோதுது. மோதும் போது இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் அப்படிங்கிற அனுபவங்களை நமக்கு உருவாக்குது. இந்த அனுபவங்கள்னால ஏற்படும் அந்த ஜீவகாந்த அலைகள் இருக்கு இல்லையா, அது கருமையத்தில் சுருங்கி அது பதிவுகளாக இருப்பாக மாறிவிடுகிறது, இம்ப்ரிண்ட்டாக மாறிடுது. இந்த வினை பதிவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த மனிதனோட அறிவாட்சி தரம் எங்கே வந்து நிற்கிது பாருங்க, பர்சனாலிட்டி அமையுது அப்படிங்கிறாங்க மகான். அப்போ ஒரு மனிதனோட பர்சனாலிட்டினா புலன்களையும் சார்ந்து தான் இருக்குது. அப்போ புலன் இன்பங்களை அளவோடு முறையோடு அனுபவிச்சுக்கணும். உடம்புல நோய் இல்லாமல் மன அமைதியோடு அறிவில் சிறந்து மகிழ்ச்சியாக வாழ ஏற்றது இந்த பஞ்சதன்மாத்திரை விளக்கம்தான். இதை முக்கியத்துவத்தை தான் வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காங்க. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. அப்போ இந்த காந்தந்தான் இறைவனுக்கும் நமக்கும் இடையே ஒரு பாலமாக அமைஞ்சிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். காந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு தேட ஆரம்பித்தோம்னா மனசு, உயிர், அறிவு எல்லாவற்றிற்கும் விளக்கம் கிடைச்சிருங்க. விளக்கத்திற்கு விரைக சத் சங்கம் என்று கூறி வாய்ப்பளித்த இறை குருவுக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.